துரைமுருகன் எப்பேற்பட்டவர் வந்து மக்களுக்கு நல்லா தெரியும். ஆனா இருந்தாலும் வந்து நான் ஒரு தடவை வந்து நினைவூட்ட விரும்புறேன். முன்னெல்லாம் துரைமுருகன் நாங்கெல்லாம் வந்து அரசாங்க எங்கள் சைட்ல வந்து பார்ப்போம்னா, எங்களுடைய ஓமந்தூரார் அரசினர் வளாகத்துல வந்து பார்ப்போம்னா, தலைமைச் செயலகத்துல வந்து நிறைய பேர் வேலை செஞ்சிருக்கிறாங்க. எங்களுக்கு சொந்தக்காரங்கெல்லாம் இருந்தாலும் சரி, எங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே. தலைவர் வருவாரு, துரைமுருகனை சொல்றேன், 11 மணிக்கு வருவாரு, சீட்டாடுவாருன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து ஒரு குட்டி சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போடுவாருன்னு சொல்லுவாங்க. அப்புறம் 3 மணிக்கு ஏந்து மூஞ்சி கழுவிட்டு பென்சில்ல வரைவாங்கன்னுவாங்க. இது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. ஆனா அவங்க உள்ள இருக்கிறவங்க வந்து எங்ககிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரிப்பா ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணுவாருன்னா வந்து 11 மணிக்கெல்லாம் வந்து கதவு வெளியில வந்து நிக்க சொல்லுவாரா. அவர் தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாரையும் சந்திப்பாரா. சில நேரத்துல கோவம் தான் செருப்பு கூட தூக்கி அடிப்பாரா. ஒண்ணு, இவரே வந்து இப்ப மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு நேற்று ஒரு விஷயத்துல வந்து பாப்போம்னா, 1971ல வந்து கலைஞர் வந்து என்னன்னா வந்து சீட்டு வந்து கேட்கல, ஏன் சீட்டு வேண்டான்ற அப்படின்னு சொல்லும்போது இவர்கிட்ட வந்து சொன்னாரா, எனக்கு வந்து தேர்தலில் நின்று செலவு பண்ற அளவுக்கு வந்து பணம் இல்லை. அப்போ வந்து தயாளுமா, ஏன்னா இவங்கெல்லாம் வந்து இப்ப வந்து பேச முடியாது, புரியுதுங்களா? அதனால என்ன பண்றாருன்னா 10,000 ரூபாய் கொடுத்தாரா. அப்ப அந்த நேரத்துல வந்து அவர் எலெக்ஷன்ல நின்றாரா. அப்போ 10,000 ரூபாய்க்கும் வந்து வக்கு இல்லாத ஒரு ஆளு இன்னைக்கு பல கோடி ரூபாய்க்கு அதிபதி. இதை நான் சொல்லல ஜி, அவர் வந்து சொல்லியிருக்கிறத சொல்றேன். மூணாவது வந்து பார்க்க போனீங்கன்னா, ஸ்டாலின் அவர்கள் வந்து எதிர் கட்சி தலைவரா இருக்கும் போது இதே துரைமுருகன் வந்து அவர் சட்டசபைக்குள்ள வரும்போது ஏந்து நிக்கல. இது ஒரு விமர்சனம் எல்லாம் இப்ப பேப்பர்ல எல்லாம் வந்திருக்கும், அது மக்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் காலாட்டிக்கிட்டே உட்கார்ந்து இருக்கிறாரு. 1க்கு 2 பேரும் வந்து ஸ்டாலின் பார்த்துருக்கிறாரு. உடனே என்ன பண்ணிருக்காரு, உங்க இலாக்கால இருக்கிற ஃபைல் எல்லாம் எனக்கு ஏன் வருது இல்ல, அது உள்ள சமாச்சாரம் நான் சொல்ல விருப்பப்படல. அப்போ அடுத்த நாள் என்ன பண்ணாரு, எல்லார் ஃபைலும் டேபிளுக்கு வருது, உன் ஃபைல் மட்டும் ஏன் வர மாட்டேங்குதுன்னு சொல்லும் போது வந்து அலற வச்சுட்டு போய் கொடுத்தாரு. ஏன் சொல்ல வரேன்னா, கனிமொழிக்கும் வந்து என்னன்னா தீவிர விசுவாசி இந்த துரைமுருகன், அதாவது ஜால்ரா அடிக்கிறது இல்ல. கலைஞர் வீட்டு விஷயம் எப்படா கனிமொழி வீட்டுக்கு போகுது, கனிமொழி வீட்டுக்கு போகுதுன்னு வந்து ஒரே மண்டையை கொஞ்சம் சொன்னின்னு இருக்கும் போது ஸ்டாலினுக்கு வந்து என்ன பண்ணா வந்து துரைமுருகன் தான் இங்க உள்ள விஷயத்தெல்லாம் போய் அங்க சொன்னாருன்னு சொல்லி கொஞ்ச நாளைக்கு வந்து துரைமுருகனை வந்து ஒதுக்கியே வச்சிருந்தாங்க. நீங்க என் மக்கள் மறந்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.